ஜெனிசனா கொஞ்ச நேரம் மூச்சு இழுத்துங்க.
கொஞ்சம் கிராஸாக இருக்கு, கிராஸாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் காலை ஸ்ப்ளிட் பண்ணாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன டர்ன் பண்ணி
வச்சுட்டு.
நீங்க சொல்லுங்க, நீங்க எவ்வளோ ஃபோட்டோ ஷூட் பண்ணுறீங்க? ஒரு போஸ்ட் சொன்னீங்கன்னா நான் பயப்படாதீங்க ஜெனி, வாங்க உள்ள. Come closer, ready? Something நல்லா இன்னும் க்ளோஸ் வரும். Close, come close, come close.
நீ இங்க பாரு, நீ இங்க பாரு.
Look at each other. Ready, look at each other.
Look at each.
Okay.
மேல சாஞ்சிருங்க, அப்படியே மேல சாஞ்சிருங்க. லவ் இல்ல, லவ் இல்ல.
Love sequence எடுக்கலப்பா. Love sequence எடுக்கல.
அனைவருக்கும் வணக்கம். அழைப்பை ஏற்று எங்களுடைய படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. எங்களுடைய படம் மேக்சிமம் ஃப்ரெஷர்ஸ், யங் டேலண்ட்ஸை வச்சு ஒரு மீடியம் லெவல் பட்ஜெட்டில் தரமாக உருவாயிட்டிருக்கு. இந்த படத்தை வந்து மிஸ்டர் தனசேகரன் தனுஷ் அவர் டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த இயக்குனர் இவருக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ஒரு இங்கிலீஷ் ஒயிட் மேனையும் ஒரு தமிழ் ஆக்டர்ஸ் வச்சு ஒரு ஆக்ஷன் மூவி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மூவி சம் ரீசன்னால கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருந்ததுனால திரும்ப நாங்களே பிளான் பண்ணி ஒரு இண்டிபெண்ட் மூவியாக ஸ்டார்ட் பண்ணது அந்த ப்ராஜெக்ட். ஸோ இண்டிபெண்ட் மூவியாக ஸ்டார்ட் பண்ணி பொறுமையாக கொண்டு போயிட்டுருக்கோம். சீக்கிரமாக முடிகிற கண்டிஷனில் இருக்குது இந்த படம். இந்த படத்தில் டைட்டில் ரோல் நான் ப்ளே பண்ணுறேன். லீட் ஆக்ட்ரஸாக மிஸ் சாரகா கிருஷ்ணன் அவங்க இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. She's from Kerala. So ஒரு சிம்பிளான பட் ஒரு நல்ல என்டர்டெய்னிங் கண்டென்ட்டாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுதான் எங்கள் நான் இந்த படத்தை பற்றி ஷேர் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ நீங்கள் உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து இருக்கணும்னு விரும்புகிறேன்.
நீங்க.
வணக்கம். சார் சொன்ன மாதிரி தான். Sorry, because I do have some problem with the language because I'm a Malayali. So எல்லாரும் இந்த மாதிரி இங்கே வந்ததுக்கு தானே ரொம்ப நன்றி. And yes, the movie is going to finish as soon as possible. So you all should watch the movie. And yes, I'm doing the lead role, and I expect a big, big success for the movie. Thank you.
Jeneesh படம் பண்ணாவே ஒரு விஷயம் புதுசா ஒண்ணு பண்ணுவாரு.
Jenny sir,
இப்போ ப்ரொடக்ஷன்ல இருந்து நடிகை வந்துட்டீங்க. படத்தோட டைட்டில் வந்து கற்புக்கு அரசன் கர்ணன் போட்டுக்கிறீங்க, சாரி ராவணன்.
ராவணன்.
ஆனா கர்ணன் ராவணன் வந்து தப்பான பேர் தானே கற்பு. ஏன்னா அவர் தான் கடத்தின்னு போவாரு. டைட்டிலே தப்பு இல்ல.
இந்த கொஷனுக்கு டைரக்டர் ஆன்சர் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
இல்ல கண்டிப்பா நீங்க ஹீரோ நடிக்கிறீங்க, கேட்டிருப்பீங்களா?
நான் படித்த அளவில் ராவணன் வந்து கற்பு விஷயத்தில் கரெக்டாக இருந்திருக்காருன்னு தான் படித்தேன். ஸோ I feel Ravanan அப்படின்ற ஒரு கேரக்டர் வரலாற்றில் பல விதமான டைமென்ஷனில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இந்த ராவணன் வந்து முழுக்க ஒரு பொதுவாகவே நம்ம எங்கள் படங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண படங்கள்லாம் விமன் சேஃப்டி பற்றி நிறைய விஷயங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். அந்த விஷயத்தையும் இந்த படத்தில் நாங்கள் பதிய வைக்க நினச்சோம். இன்னைக்கு ரொம்ப தேவையாக இருக்கிற விஷயம் பெண் பாதுகாப்பு. நம்ம வீட்டில் உள்ள ஒரு பெண் குழந்தைகள், ஈவன் பெண் பால் அப்படின்ற ஒரு ஆப்போசிட் செக்ஸே வந்து ஒரு பயத்தோடயே வாழ்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ எங்களால் முடிஞ்ச ஒரு சொசைட்டிக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன். ஆல்ரெடி நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுற படங்கள் ஆல்ரெடி முடிச்சுட்டு வந்திருக்கும் போது நாங்கள் அதை ஹேண்டில் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி கொண்டு வருவோம். இப்போ இது எங்களோட ப்ராஜெக்டாக வரும்போது இதில் என்ன பெஸ்ட்டாக இன்புட்ஸ் கொடுக்க முடியும் விமன் சேஃப்டி பற்றி. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம பிறந்து நம்ம ஒரு தாய் வயிற்றுல இருந்து பிறந்திருக்கோம், தென் பெண் இல்லாமல் இல்லை அப்படின்றது. ஸோ நான் என்னதான் நான் முரட்டு சிங்கிள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டாலும் சரி, என்ன வகையான டைலாகாக பேசிக்கிட்டாலும் சரி, பெண் இல்லாமல் நாம இல்லை. ஸோ விமன் சேஃப்டியை நம்ம என்ஷூர் பண்ணணும். அதுக்கு நாம என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியுன்ற வகையில் தான் நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கோம். ஸோ ராவணன் அப்படின்ற கற்புக்கு அரசன் ராவணன்ற டைட்டில் இதுக்கு பொருத்தமாக தான் டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிருப்பான்றது நாங்கள் முழுமையாக நம்பி தான் அந்த படத்தில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வேற எந்த நோக்கமும் இல்லைன்னு நான் நம்புறேன்.
ஜெனி சார், ராவணன் வந்து நம்ம தமிழன் அடையாளம் ராவணன் தான்.
எஸ். ம்
அவர் வந்து எல்லாருமே ஹீரோவா தான் தமிழ்நாட்டை ப்ரொஜெக்ட் பண்ணுவோம்.
ம்
ஆனா வடநாட்டு சைடு பாத்தீங்கன்னா நம்மளை எல்லாமே அவங்க வில்லனா தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஸோ இதில் ராவணன் அப்படின்றவர் நமக்கு ஹீரோ அப்படி இல்லை. இப்போ நம்ம தான் இப்போ நாம தான் இந்த மொமெண்ட்ல இருக்கோம். ஸோ we are worshipping அல்லது அவரை டிஃபைன் பண்ணாமல் இருக்கும் அப்படின்ற போது அதுதான் எடுத்துக்க தோணுது. அங்கே அவங்களோட பார்வை அது, நம்மளோட பார்வை இது. So I feel Ravanan is a real king, is a hero. என்ன ஒரு விஷயம், அவருக்கு கோவில்லாம் இருக்குன்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே இல்லை, மேபி ஃபியூச்சரில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட கருத்து. இதில் அவங்களும் நம்ம சகோதரர்கள் தான்,
இதுல என்ன மாதிரி ரோல் ப்ளே பண்றீங்க, என்ன மாதிரி கேரக்டர் ப்ளே பண்றீங்க?
வடக்கர்கள். ஸோ இதில் வந்து ஒரு காமன் மேன் அவனோட லைஃப்ல சில சம்பவங்களெல்லாம் அவனோட டோட்டல் இது வரைக்கும் இருந்த டைமென்ஷன் மாறுது. அதுக்கப்புறம் அந்த லைஃப் எப்படி கொண்டு போகுது, இந்த பொண்ணு அதில் எப்படி ட்ராவல் பண்ணுறாங்க, இவங்க ஒரு ஒரு ஃபெமினிஸ்ட், லைக் ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயத்த அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான சாக்ரிஃபைசஸ், என்ன மாதிரி விஷயத்தை போல்டாக ஒரு பொண்ணு கொண்டு போகணுன்றது அவங்களோட ட்ராக்கும். அது பேரலி அதோட ஒரு அதை ஃபாலோ அப் பண்ணுற, தென் அதை கைட் பண்ணி கொண்டு போகிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கும்னு நம்புறேன். இப்போதைக்கு தான் என்னால் ரிவீல் பண்ண முடியுது. பட் ஃபைனலி இது சொல்லணும், ஒன்லைனில் சொல்லணும்னா இட்ஸ் ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் தான். வேற
ராவணன் சொன்னீங்கல்ல, ராமன் இருக்காரா? ஏன்னா ராமன் பொண்டாட்டி தான் ராவணன் தூக்கிட்டு போனார் சீதைன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
அந்த மாதிரி நீங்க ராமன் பொண்டாட்டியை தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இவ்வளோ சென்சிட்டிவாக அதை யோசிக்க முடியாது. ஏன்னா இந்த படத்துல ராவணன் ஹீரோ. ஸோ ராவணன் வந்து அவரோட பாசிட்டிவ் சைட்ஸ், அவரை குளோரிஃபை பண்றது. இன்னும் நான் சொல்றது புராதன காலத்து லைக் வரலாற்று ராவணன் இல்லை, இந்த படத்தோட லீட் பண்ற ராவணன் எந்த மாதிரியான மனிதன், அவனை சுற்றியுள்ள மனிதர்கள், பெண்கள், தாய், காதலி, இந்த மாதிரியான விஷயங்களோட அவர் என்ன டிராவல் பண்றாருன்றதே தவிர இதுல வேற ஆங்கிள் நாங்கள் யோசிக்கல.
ஒரு ஹீரோயின் கிட்ட போய் நம்ம அப்ரோச் பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து கேட்டா ப்ரொடியூசர் தான் வந்து இது மாதிரி கேட்கறாங்க, எங்களை வந்து அப்யூஸ் பண்றதுக்காக ப்ரொடியூசர் தான் கேட்கறாங்கன்றாங்க. சரி, நீங்க ஒரு ப்ரொடியூசரா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கும்போது நீங்க என்ன பதில்?
நீங்க இப்போ அந்த இடத்துல சிம்பிளா சொல்லணும்னா எங்க படத்தோட ஹீரோன்ட்டு கேட்கலாம். இந்த படத்துல நாங்க ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் ரோல் இருக்கு. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவங்க எப்படி கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்றாங்கன்றது முதல்ல இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். You can ask sir.
மலையாளத்துல Hema commission வந்தது, நீங்க மலையாளத்துல இருந்து தான் வந்திருக்குன்னு சொன்னீங்க. இப்போ அவங்க வந்து எல்லா பெண்கள் புகார் கொடுத்துருக்காங்களா, அவங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு முதலமைச்சர் கிட்ட அங்க கேட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையாலுமே மலையாளத்துல இப்படி நடந்ததா? ஏன்னா அதுல பெரிய ஆக்டர் மோகன்லால், மம்முட்டி போன்றவங்க பேர், நிவின் பாலி கூட பேர் மாட்டிருக்கு. ஸோ நீங்க மலையாளின்றதால உங்ககிட்ட கேட்கணும்.
Can I speak in Malayalam too?
ஏன் இங்கிலீஷ் மலையாளம் எல்லாமே கலந்து பேசலாம்.
Okay. So
உங்க மைண்ட் தாட்ல நிவின் பாலி, மோகன்லால், மம்முட்டி இப்படிலாம் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
അതിനെക്കുറിച്ച് പറയാൻ ഞാൻ ആളല്ല, because ഞാനൊരു ഫ്രഷറാണ്. അപ്പൊ നമുക്ക് ഈ ഇൻഡസ്ട്രി ആയിട്ട് ഒരുപാട് ഒരുപാട് പരിചയമില്ല. പക്ഷെ എങ്കിൽ പോലും എനിക്ക് വിശ്വസിക്കാതിരിക്കാനാണ് എനിക്ക് താല്പര്യം. Because ഞാൻ ചെറുപ്പം മുതലേ കണ്ടുവരുന്ന ആക്ടേഴ്സ് ആണെങ്കിലും മോഹൻലാൽ സാറാണെങ്കിലും മമ്മൂട്ടി സാറാണെങ്കിലും ഈവൻ നിവിൻ പോളി. അപ്പം ഒരിക്കലും അങ്ങനെ ആവാതിരിക്കട്ടെ എന്ന് പ്രാർത്ഥിക്കാനേ നമുക്ക് പറ്റുള്ളൂ. Because report വരും, വന്നു, ആൻഡ് കോർട്ട് എന്ത് തീരുമാനിക്കുന്നു അതേ നമുക്ക് പറയാൻ പറ്റുള്ളൂ. അത് നമ്മൾ അറിയുന്നില്ലല്ലോ അവരെന്താ ചെയ്യുന്നത് ഏതാ ചെയ്യുന്നതെന്നൊന്നും നമ്മൾക്കറിയില്ല.
ബട്ട് അല്ലാതെ ഇരിക്കട്ടെ എന്നാണ് എന്റെ പ്രാർത്ഥന.
இப்போ அங்க பயந்ததுனால தான் மலையாளத்துல இருந்து நடக்கிறதுனால தமிழுக்கு வந்துட்டீங்களா?
ഏയ് ഒരിക്കലല്ല, ഒരിക്കലല്ല. Because നമ്മൾ റിപ്പോർട്ടിങ് ഇപ്പോഴാണല്ലോ നമ്മൾക്ക് റിപ്പോർട്ട് വന്നത്. നമ്മൾ അതിനു മുമ്പേ കമ്മിറ്റ് ചെയ്ത ഒരു മൂവിയാണിത്. അങ്ങനെയൊന്നും നമ്മൾ നോക്കില്ല. നല്ല ക്യാരക്ടേഴ്സ് കിട്ടുകയാണെങ്കിൽ ഏത് ഫീൽഡാണെങ്കിലും ചെയ്യാൻ ഞാൻ തയ്യാറാണ്.
சரி சார், டிஸ்ட்ரிபியூஷன்ல உங்களுக்கு கை வந்த கலை. மலையாளத்துல விஜய் சார் வந்து ரொம்ப எல்லாருமே ரொம்ப லைக் பண்ற ஹீரோ, சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் வச்சிருக்கீங்க. ஸோ இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா போட்டு மேலே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? அவர் வேற கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, மாநாடு ஸ்டார்ட் பண்ண போறாரு. நீங்க ஏதாவது கட்சியில சேர போறீங்களா?
ഏയ് കച്ചിലെല്ലാം ഇല്ല. ആനാ വിജയ് സാർ എന്ന് പറയുമ്പോൾ എനിക്ക് ചെറുപ്പം മുതലേ ഭയങ്കര ഇഷ്ടമുള്ള ഒരു നടൻ തന്നെയാണ്. അതിലൊരു സംശയമില്ല. ആക്ഷൻസ് ആണെങ്കിലും ഫൈറ്റ് ആണെങ്കിലും എല്ലാം ഒരുപാട് ഇഷ്ടമാണ്. ഇപ്പൊ ഗോട്ട് ഇറങ്ങിയതുടൻ അത് കാണാനുള്ള ഒരു ത്രില്ലും ഒക്കെ ആയിരുന്നു. ഇതുവരെ പറ്റിയിട്ടില്ല, കുറച്ച് സിറ്റുവേഷൻസ് ഉള്ളത് കൊണ്ട് മാത്രം. ബട്ട് എന്തായാലും കാണും.
மலையாளத்துல இப்ப வந்து நடிகர் சங்கம்லாம் இருக்கு சரிங்களா? அங்க வந்து அவங்க சேஃப்டி இருக்கா? ஏன்னா எல்லாமே சொல்றாங்க நடிகர் சங்கத்துல இருந்து வந்தா மட்டும்தான் நாங்க கம்ப்ளைண்ட் எடுப்போம், இல்லாட்டி எடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. மலையாள ஆக்டர்ஸ் மட்டும், ஆக்டர்ஸ்னா லேடி ஆக்டர்ஸ் மட்டும். அதை பத்தி உங்களுக்கு கருத்து நீங்க மலையாளம் சொல்லுங்க.
അതാ ഞാൻ നേരത്തെ അതാണ്
ஏன்னா என்னன்னா என்ன சொல்ல வரேன்னா, நான் அந்த இடத்துல நீங்க யூனியன்ல இருந்தா மட்டும்தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், மற்ற ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயின்னு இருக்காங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
ആ തരും. അതാ ഞാൻ ഇപ്പൊ നേരത്തെ പറഞ്ഞത്. അതിനെക്കുറിച്ച് ഒരുപാട് പറയാൻ ഞാൻ ആളായിട്ടില്ല. കാരണം ഞാൻ ഇൻഡസ്ട്രിയിൽ കയറിയിട്ട് ഇപ്പോഴായിട്ടുള്ളൂ. അപ്പോ അതിന് അങ്ങനെ പറയാൻ നമുക്ക് ഒരു റൈറ്റ്സ് ഇല്ല എന്നാണ് ഞാനിപ്പോ വിശ്വസിക്കുന്നത്. പിന്നെ ജൂനിയർ ആർട്ടിസ്റ്റിന്റെ കേസിൽ അവർ പറയുന്നത് ശരിയാണോ തെറ്റാണോ എന്ന് നമുക്കറിയില്ല. അതെന്തായാലും പ്രൂഫായിട്ട് വരട്ടെ. ഇപ്പൊ നിവിൻ പോളി പറഞ്ഞ കേസിൽ ആൾ ഒരുപാട് പ്രൂഫ് എഗെയിൻസ്റ്റ് ആയിട്ട് തന്നിട്ടുണ്ട്. അപ്പൊ നമുക്ക് എങ്കിൽ പോലും നമുക്ക് അങ്ങനെയൊന്നും ഉണ്ടായിട്ടില്ല എന്ന് ഒരിക്കലും പറയാൻ പറ്റില്ല, ഉണ്ടായി എന്നും പറയാൻ പറ്റില്ല.
இப்போ
സോ അത് വരട്ടെ, അത്രേ ഉള്ളൂ.
ஷீஸ் ஃப்ரெஷர், ஸோ அதுக்கு இன்னும் அனுபவம் வரல. நம்ம இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில இப்போ ரீசெண்டாக நடிகர் சங்கத்தோட பொதுக்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டும் போது ஒரு நீங்களும் மீடியா பீப்புள் பார்த்துருப்பீங்க, பப்ளிக் பார்த்துருப்பீங்க. ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நடிகை ரோகிணி மேம் அவங்க தலைமையில் ஒரு கமிட்டி இருக்கு. இன்ஸ்டன்ட் ரெசல்யூஷன் லைக் இருக்கு.
அது 2018ல இருந்து தான் சார் இருக்கு. ஆனா இன்னும் செயல்படல.
இல்லை, இப்போ அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ப்ராக்டிக்கலி அதை டிஃபிகல்டிஸ் இருந்துச்சு, அதை சரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஹோப்ஃபுல்லி நம்புவோம், நம்பிக்கை தான். ஏன்னா இப்போ பிரச்சனைன்னு ஒரு பெருசாக வரும்போது அதுக்கான சொல்யூஷன் நோக்கி உடனே தேட வேண்டிய கண்டிஷன் இருக்கு. ஸோ நம்ம இண்டஸ்ட்ரி தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தைரியமாக சொல்லலாம். இப்போ இவங்க மலையாளம் இண்டஸ்ட்ரி பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணியிருப்பாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில் இந்த மொமெண்ட்ல நம்ம பெண்கள் சேஃபாக இருக்காங்கன்றது நான் நம்புறேன்.
எவ்வளவு தூரம் போயிருக்கு?
சார், எங்களோட படம் இப்போ ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. ஒரு 70 to 80% complete ஆகுது. இன்னும் ஒரு 4-5 டேஸில் ஷூட் ஃபினிஷ் ஆகிட்டு 2025 ஃபர்ஸ்ட் மந்த் அல்லது செகண்ட் மந்த்தில் theatrical release and OTT release plan பண்ணுறோம். இப்போ நாங்கள் இங்கே சென்னையில் இப்போ நீங்கள் இருக்கிற ஷூட்டிங் ஸ்பாட் வந்து சென்னை ஆல்பர்ட் தேட்டர் அதோட காம்ப்ளெக்ஸில். ஸோ இங்கே தேட்டருக்குள்ளே மார்னிங் ஒரு சீக்வன்சஸ் எடுத்தோம், ஒரு வில்லனோட ஏரியா அண்ட் ஹீரோயினோட போர்ஷன். இப்போது இங்கே கீழே பார்க்கிங் பேஸ்மெண்ட்டில் வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ், அந்த படத்தோட ஒரு டெப்த்தான ஒரு சீக்வன்ஸ், லைக் ஒரு ரிவெஞ்சுன்னு சொல்லலாம், அல்லது ஒரு கிளைமேக்ஸ்க்கான லீடுக்கான ஒரு சீக்வன்ஸ், ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான சீக்வன்ஸ் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஹோப்ஃபுல்லி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அவுட்புட்டாக இருக்கும்னு நம்புறேன்.
கோட்ல
உங்களுக்கு தமிழ் வந்து தமிழில் சொல்லாத இங்கிலீஷில் சொல்லுங்க, அப்பதான் புரியும்.
புரியும், புரியும்.
இல்ல, அவங்க தமிழ், மலையாள தமிழ் சொன்னா புரிஞ்சுக்கும்.
ആ, മുതലേ ഞാൻ ഗോട്ട് ഇനിയും പാക്കല.
பரையும் பார்க்கல.
ഇല്ല, ബട്ട് അങ്ങനെ ഒന്നും ഡിഫറൻസ് നമുക്ക് പറയാൻ പറ്റില്ല. എനിക്ക് ഏത് വിജയമാണെങ്കിലും എനിക്കിഷ്ടമാണ് അത്.
Okay, thank you sir for your support. Thank you.
பின்னாடி பின்னாடி. அவ்வளோதான், மஞ்சள் ஒரு 5 நிமிஷம் முடிச்சுட்டு போயிடு. நான் தான் இதுதான் வெயிட் பண்ணிருந்தேன், கிளம்பிடுண்ணா.